இருக்க இல்லை பயமும் இல்லை இருக்கறம் கொண்டு வரம் தருகிறேன் மடி நிறைய நீ மங்களம் பெற்றுக்கொள் உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் அதை புரிந்து கொள் உன் உழைப்பு என்றும் வீணாகாது வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று புலம்பாதே நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறியதாக தெரியும் உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு உன் காரியம் நிச்சயம் கைகூடும் நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே நிலைகள் மாறும் காலம் மாறும் உன் அப்பா நான் மாற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் கலங்காதே குழந்தையே உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் வரும் காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும் உன்மீது அக்கறை கொண்டு உனக்காக உன் நலனுக்காக உண்மையாக பரிதவிக்கும் ஒரு சிலர் மட்டுமே உன்னை எண்ணத்தால் சுற்றி இருக்கிறார்கள் அவர்களின் பேச்சை நீ கேட்காமல் தள்ளிவிட்டால் அவர்களும் உன்னை விட்டு விலகிப் போவார்கள் உன்னை ராஜாவாக்கி மந்திரிகளாக இவர்களை நான் உருவாக்கியிருக்கிறேன் இவர்களது ஆலோசனைக்கு செவி கொடு இது சரியான ஆலோசனையா தவறானதா என்பதை தெரிந்து கொள்ள முடியாத போது என்னை நோக்கி கூப்பிடு உன் மனதில் இருந்தபடி சரியான பாதையை நான் சொல்வேன் அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய் இந்த வெற்றி உனக்கு நன்மையானதாகவும் உன் தலையை அலங்கரிக்கின்ற ராஜமுடியாகவும் இருக்கும் நீ பிறரால் போற்றப்படுவாய் உன் வருத்தம் கஷ்டம் அனைத்தும் பிறரது பாராட்டுக்கும் உன் மேன்மைக்கும் காரணங்களாக அமைந்துவிடும் ஆலோசனைகளை கேட்காத இதயம் குருடானது அவர்களை திருத்த மகாதேவன் வந்தாலும் முடியாது அன்பு குழந்தையே முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை செய் நிச்சயமாக இந்த நிலை மாறி நீ வாழ்வில் வெற்றி பெறுவாய் என் குழந்தையே உன் எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் நிச்சயம் கைகூடும் உன் முயற்சியை நீ என்றும் கைவிடாதே உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய் உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் குழந்தையே உன் கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க உன் தந்தையான நான் உன்னிடம் வருகின்றேன் இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றையும் காணப் போகிறாய் வாழ்க்கையில் எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்வதை விடுத்து எல்லாம் உன் தந்தையான நான் பார்த்துக்கொள்வேன் என்று நீ நிம்மதியாக இரு நானே உன்னை என் கைகளில் தாங்கி செல்கின்றேன் உன் எண்ணங்களும் விடாபிடியான கருத்துக்களும் உன் கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்னும் நினைப்பும் தான் உன்னை தடுமாறு செய்கின்றது லௌகிகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி என்னை பார்த்து தேவா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவன் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது பிறகு அவன் தன் கண்களை மூடிக்கொண்டு நிம்மதியாக உறங்கலாம் என் மீது முழுமையாக நம்பி வேண்டினால் மட்டுமே உனக்கு வேண்டியது எல்லாம் நிறைய கிடைக்கும் உனக்கு வலிக்கும்போது உன் விருப்பத்திற்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நீ நினைக்கின்றாய் என்னை நம்பாமல் உன் தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என எண்ணுகிறாய் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல இருக்காதே அப்படியில்லாமல் கஷ்டமான நேரங்களில் கூட தேவா இந்த பிரச்சனையை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயர் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டும் என வேண்டுகிறேன் எனக்கு எது நல்லது என உனக்கே தெரியும் என வேண்டு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாகுவதாக உணரும்போதும் போதும் அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு தேவா உன் விருப்பமே நிகழும் நீயே அதை என்ன வாயாக என பிரார்த்தனை செய் அப்படி நீ செய்யும்போது தேவையான நேரத்தில் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன் நீ ஜெயிக்கப் போகிறாய் என் குழந்தையே ஆனால் அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் நம்பிக்கையோடு இரு நான் உன்னோடு தான் இருப்பேன் எப்போதும் இருப்பேன் ஒருபோதும் என்னுடைய வாக்கு பொய் அவதியில்லை நீ வேண்டிய வேண்டுதல்கள் உடனே நடக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் என் மீது நம்பிக்கை வைத்து என்ன பயன் என்று எண்ணுவதை கைவிட்டுவிட்டு தொடர்ந்த நம்பிக்கையோடு என்னை சிக்கன பிடித்துக்கொள் படிப்படியாக அனைத்தும் நடக்கும் காலப்போக்கில் என் வார்த்தை உண்மையானது என்பது உனக்கே புரிய வரும் நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும் மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும் தனியே அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் தந்தையான நான் உன்னோடுதானே இருக்கிறேன் பிறகு நீ எதற்காக கவலைப்பட வேண்டும் உன் துன்பமான காலங்களை கூட அன்பான புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டுப்பார் உன் தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை முயன்றுப்பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் இரவு தூக்கமில்லாமல் எதையோ சிந்தித்துக்கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்தோடு கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடுவு காலம் பிறக்கப் போகிறது என் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறும் உன் தந்தை நான் மாற்றுவேன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் சூறாவளி காற்று போல உன்னை பந்தாடுகிறது என்ற உன் கதறல் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும் உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன் என் பிள்ளையின் இதயத்தில் தான் என் உயிர் வாழ்கிறது அப்படி இருக்கையில் நான் எப்படி வெளியேறுவேன் நான் உன் இதயத்தில் இருப்பதை அறியாமல் இல்லை கவலைகள் சோகங்கள் வேண்டாத எண்ணங்கள் என்று எல்லா எதிர்மறைகளையும் உள்ளே வைத்துக்கொண்டு கொண்டு இருக்கிறாய் ஏற்கனவே உன் இதயத்தை துன்பங்களால் நீ நிறைத்து வைத்துள்ளாய் அது போதாது என்று நடக்கும் எல்லா நிகழ்வுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் வேறு உனக்கு உதித்து கொண்டு இருக்கிறது ஒன்றை தெரிந்து கொள் எதிர்மறை எண்ணங்கள் என்பது காந்தக்கல் போன்றது அதன் தன்மையே எல்லா எதிர்மறைகளையும் அதனுள் ஈர்ப்பதுதான் அதன் பிடியில்தான் கருமா என்ற வினைகள் சிக்கி அதில் தோன்றும் எண்ணங்களால் உன்னை தோல் தூளாக்கி உன் புத்தியை சிதற செய்கின்றது அதன் கையில் உன்னை சிக்க விடாமல் உனக்குள்ளே இருந்து கொண்டு நான் யுத்தமிட்டு இருக்கிறேன் உன் இதயத்தில் நான் வாழ்ந்து இருக்கிறேன் அதன் பொருட்டுதான் உன் இதயத் துடிப்பின் ஓசையாய் உணர்த்துவதற்கு முயற்சி செய்கின்றேன் ஆனால் நீயோ ஓசை கேட்டும் உன் பிரச்சனைகளை அந்த ஓசைக்கு எதிர் ஓசையாய் ஒழிக்கின்றாய் பிறகு எப்படி என்னை முழுவதுமாக நீ உணர்வாய் உன் மனதில் துன்பம் என்ற திரையை வைத்து போத்தி வைத்துள்ளாய் அதை முதலில் தூக்கி எறி முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும் பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும் எதற்காகவும் நீ பயப்படாதே குழந்தையே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை நீ செய் நிச்சயமாக இந்த நிலை மாறி வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய் என்னை தேடி வந்து என் மண்ணில் எவர் கால் வைத்தாலும் அவருடைய துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிடும் நம் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக துடைத்து எறிந்து நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் நான் தந்தருள்வேன் ஒரு நாள் ஒரு முறையாவது என் பெயரை சொல்லிப்பார் உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன் நீ அமைதியாக என் அருகில் அமர்ந்து இரு ஆக வேண்டியதை நான் பார்த்து உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன் கடந்த காலத்தை நினைக்காதே எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே இந்த நிமிடம் இந்த நொடி மட்டும்தான் உண்மை அதை அனுபவி உனக்கு உன் தந்தையான நான் நல்லதையே நடத்தி தருவேன்